அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில திமுகவுடைய அமைச்சர்களுக்கே முருக பக்தர்களுடைய மாநாடு இன்விடேஷனை வந்து நம்ம ஹிந்து முன்னணி ஹிந்துக்கள் வந்து ஹிந்து நிர்வாகிகள் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முக்கியமா சமீபத்தில் admk உடைய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றும் admk உடைய முக்கிய அமைச்சர்களுடைய முன்னாள் அமைச்சர்களுடைய வீட்டிற்கெல்லாம் சென்று அவர்களை சந்தித்து இந்த முருக பக்தர்கள் மாநாடுடைய அந்த இன்விடேஷன் வந்து நம்மளுடைய ஹிந்து முன்னணி நிர்வாகிகள் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. தற்போது திமுகவில் உள்ள அமைச்சர்களுக்கு, தற்போது கரண்ட்ல உள்ள அமைச்சர்களுக்கே தற்போது இந்த முருக பக்தர்கள் மாநாடு இன்விடேஷன் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுல முக்கியமான அமைச்சர் திரு மாண்புமிகு தமிழக சட்டத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்களே அவருடைய வீட்டில சந்தித்து அவர்களுக்கு முருக பக்தர்கள் மாநாடு அழைப்புதல் வழங்கி வரவேற்கப்பட்டது அப்படின்னு சொல்லி தற்போது ஒரு போட்டோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில திமுகவுடைய அமைச்சர்களுக்கே வந்து முருக பக்தர்கள் மாநாடுடைய இன்விடேஷனை நம்ம ஹிந்து முன்னணி நிர்வாகிகள் கொடுத்து கெத்து காமிச்சிருக்காங்க. ஒன்னும் இல்ல, இந்த இன்விடேஷன் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டை அமைச்சர் சேகர் பாபு சங்கிகள் மாநாடு அப்படின்னு சொல்லி கொச்சைப்படுத்திருக்காரு. நம்ம முருக பக்தர்கள்லாம் கொச்சைப்படுத்திருக்காரு. இவரெல்லாம் எந்த வகையில அறநிலையத்துறை அமைச்சரா இருக்காரு? அதற்கெல்லாம் ஒரு வெக்கக்கேடான விஷயம் இந்த மாதிரி ஆட்கள்லாம் அறநிலையத்துறை அமைச்சரா இருக்கிறது. அது மட்டும் இல்லாம தற்போது முருக பக்தர்களுடைய அந்த மாநாடு அந்த மாநாடு வந்து வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து அந்த செட்டிங்கை பாருங்க, மிகப்பெரிய அளவுல முருக பக்தர்கள் முருகன் கோவில் மாதிரி அறுபடை வீடுகள் கோவில்கள் மாதிரி வடிவ வடிவமைச்சு ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கோவில் மாநாடு வந்து போட்டிருக்காங்க. தற்போது ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய மாநாடு கடல் போன்ற லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் எல்லாம் கலந்து கொள்ள போகிறார்கள். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பவன் கல்யாண்ல ஆரம்பிச்சு எனக்கு தெரிந்து மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் கூட வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதுவும் இல்லாமல் பல ஸ்டேட்டுடைய டெபுட்டி சிஎம் சிஎம்னு எல்லாம் நிறைய பேர் வந்து கலந்துக்க இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம முருக பக்தர்களுடைய மாநாடு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக அமைந்து திமுக அரசை வீட்டிற்கு அனுப்பும் மாநாடாக இருக்க வேண்டும். முருகர் பக்தர்கள் மாநாட முருகர் பக்தர்களை சங்கிகள் என்று சொன்ன இந்த ஹிந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுவுக்கு சம்மட்டி அடியாக அவங்களுடைய ஒட்டுமொத்த ஆட்சியும் வீழ்த்தக்கூடிய மாநாடாக இந்த மாநாடு அமைய வேண்டும். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம முருக பக்தர்கள் ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அனைத்து முருக பக்தர்களும் அந்த மாநாட்டிற்கு வர வேண்டும். மதுரையில் நடக்கும் இந்த மாநாட்டிற்கு வந்து இந்த மாநாட்டை வெற்றி மாநாடாக ஆக்க வேண்டும். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமா இந்த முருக பக்தர்கள் மாநாடு அம்மா திடல் பாண்டி கோவில் அருகில் இந்த லொகேஷன் வந்து அமைஞ்சிருக்கு. அனைத்து முருக பக்தர்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி மதுரையில் உள்ள பாண்டி கோவில் அருகில் இந்த அம்மா திடல் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த முருக பக்தர் மாநாடு வந்து நடக்குது. எல்லாருக்குமே இந்த அட்ரஸை ஷேர் பண்ணிடுங்க. Thank you friends.